நிறையா பரிகாரங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க. நிறையா பேர் சொல்கிறாங்க, நான் எல்லாம் ட்ரை பண்ணுறேன், ஆனால் எனக்கு அந்த பரிகாரங்கள் பலிக்கலை, என்னோடய வேண்டுதல் இறைவன்கிட்டே பலிக்கலை, நான் வேண்டி வேண்டி வந்துட்டேன், இறைவன்லாம் இருக்காங்களா இல்லையா, கடவுள் நமக்கு உதவி செய்கிறாரா இல்லை, நம்ம முன்னோர்கள் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா, நம்ம குலதெய்வனுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுதா, நான் செய்யக்கூடிய எந்த ஒரு சங்கல்பமும் வந்து பார்த்திங்கனாக்கா ரீச் ஆகலை அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஓம், எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, என்ன மந்திரம் வேணாலும் சொல்லலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி ஓம் 27 தடவை சொல்லிட்டிங்கன்னா இது ஓப்பன் ஆகிடும். அங்கே தான் உங்களுடைய அந்த பாத், நம்பிக்கை, ஒரு ஸ்ட்ராங் கேட் ஓப்பன் ஆகிடும். அப்போ தான் மைண்டுக்கும் உடம்புக்கும் மனசுக்கும் நீங்கள் நினைக்கிறதுக்கெல்லாம் ஒரு பெரிய தம்பு கொடுக்கறது ஓம், ஓங்காரம். அதனால் ஓம். நம்மளுக்கு என்னென்னலாம் முயற்சி, நம்ம உழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். உழைப்புக்கு பின்னாடி ஒரு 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 பெரிய ஒரு குலைப்பு இருக்கும். அந்த குலைப்பு தான் தடங்கள், நம்மகிட்ட இழுத்து நிறுத்தி வச்சுருக்கிறது எல்லாமே. அந்த குலைப்பை தான் நிறுத்துறது தான் பரிகாரங்கள். அப்போ நம்ம வேகமாக ஓடிட்டே இருக்கலாம், ஜெயிச்சிடலாம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. நிறையா பேர் கேட்டிருக்கீங்க, நிறையா பரிகாரங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க, நிறையா பேர் சொல்கிறாங்க, நான் எல்லாம் ட்ரை பண்ணுறேன், ஆனால் எனக்கு அந்த பரிகாரங்கள் பலிக்கலை, என்னோடய வேண்டுதல் இறைவன்கிட்டே பலிக்கலை, நான் வேண்டி வேண்டி வந்துட்டேன், இறைவன்லாம் இருக்காங்களா இல்லையா, கடவுள் நமக்கு உதவி செய்கிறாரா இல்லை, நம்ம முன்னோர்கள் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களா, நம்ம குலதெய்வனுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுதா, நான் செய்யக்கூடிய எந்த ஒரு சங்கல்பமும் வந்து பார்த்திங்கனாக்கா ரீச் ஆகலை அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இதில் ஒரு விஷயம் காட்டுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சரணாகதி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஏதோ கேட்குறோம், இன்னொருத்தவங்க சொல்கிறாங்கோ அப்படிங்கிறது மாரி இல்லாமல் நமக்கு நம்ம லைஃப் முக்கியம், நமக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் சரணாகதி அப்படின்ற ஒரு வார்த்தை தான் மந்திரம். இல்லை சரி, இந்த சரணாகதி அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் சார்ந்து மிகுந்த அன்பு வைத்தல். சாமி அப்படிங்கிற விஷயமே சார்ந்து, சாமி சார்ந்து மிகுந்த அன்பு வைத்தல். இந்த அதான் அந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட். நம்ம குவிஞ்சு ஒரு இடத்துல போயிடணும், நம்பி ஒன்றும் செய்யக்கூடாது, செஞ்சுட்டாலும் நம்பி செஞ்சிடணும். இது அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு செய்கிறது ஒரு பார்ட். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஓங்காரம் அவங்களுக்கு வந்து லாக் ஆகிருக்கும். நம்ம என்ன தான் வந்து மாளிகை கூட கோபுரங்கள் கட்டியிருந்தாலும் நான் கேட்னு ஒன்று இருக்கும், அந்த கேட்டில் லாக்னு ஒன்று ஓப்பன் பண்ணணும். அதுதான் மைண்டு. இந்த மைண்ட் லாக் வச்சுக்கிட்டு நம்ம வந்து நம்ம சங்கல்பம் பண்ணோம்னாக்கா செஞ்சு தான் பார்ப்போமே, முயற்சி பண்ணுவோமே, நம்ம பண்ண போகிறோம், இந்த நடக்க போகுது அப்படின்னு அந்த பாசிட்டிவோடு யாருமே போகிறது கிடையாது. அது ஒரு முக்கியமான விஷயம். அந்த மைண்ட் லாக்கை எப்படி சார் உடைக்கிறது எனக்கு புரியுது, பட் இருந்தாலும் நான் அடிபட்டு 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 எல்லாத்தையும் நான் தப்பாக பார்க்குறேன், நான் வந்து யோசித்து செஞ்சு செஞ்சு பார்த்து எல்லாமே மைனஸாக பார்க்குறேன். அதுக்கு தான் அந்த பூட்டு, இதுக்கு தான் மைண்ட் லாக். எல்லோரும் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து உங்கள் வீட்டுக்கு ஒருத்தவங்க உங்கள் கெஸ்ட்டு வராங்க, ரொம்ப பிடிச்சவங்க தான், அவங்கள நீங்கள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்றீங்க, அவங்க இந்த வரேன் வரேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. நடுவில் உங்கள் வீட்டை நீங்கள் பூட்டி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி வருவாங்க உள்ளார?
ஒன்று ஏறி குதிச்சு வரணும், இல்லைன்னா நீங்கள் வெளியில் வரணும். அதுக்கு இருக்கிற டைம் கால அளவுல வேறு. நீங்கள் கேட்டை திறந்து விடணும். வாங்கன்னு சொன்னால் மட்டும் பத்தாது, கேட்டை திறக்கணும். அதுதான் அந்த மைண்ட் லாக். அதுக்கு என்ன சாவி? அதுதான் நம்மளோட செல்ஃப் ஹீலிங். கண்ணை மூடிக்கிட்டு நான் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் கண்டிப்பாக பலித்தே ஆகும், என் கடவுள் என்னை நெருங்கியே தீரும், இது கண்டிப்பாக நடந்தே தீரும், நடந்தே தீரும்னு ஒரு தீர்க்கத்தை வைக்கணும் ஃபஸ்ட்டு. அடுத்தது இந்த லாக்கை உடைக்கிற ஒரே ஒரு மந்திரம் என்ன? ஓம். இந்த ஓம்ங்கிறது வந்து காமன். இந்த ஓம்ங்கிறது காமன். இது வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓம் என்பது இங்கே ஆரம்பித்து இங்கேருந்து ஆரம்பித்து இங்கே கொண்டு வந்து அப்படி நிறுத்துகிறது. எங்கெங்கெல்லாம் உயிர் புள்ளிகள் இருக்கிறதோ, ஒரு பேப்பர் எடுத்து உங்களுடைய தலையை மட்டும் வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் எங்கெங்கெல்லாம் ஸ்டார்னு இப்படி வரைஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கோலம் போடுற மாதிரி போட்டிங்கன்னா இது வந்து லெஃப்ட்டு இதான் இயர் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதில் ஒரு உயிர் புள்ளி இருக்கும், அதான் பொட்டுன்னு வச்சுக்கோங்க. அங்கே ஆரம்பிச்சிங்கன்னா இந்த கோலம் போடுற மாதிரி அப்படியே டச் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த காது அப்படியே வந்து இப்படி நிற்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னாக்கா எங்கெங்கெல்லாம் உயிர் புள்ளி வந்து இந்த இம்மில் முடியுது பார்த்தீங்களா, அதான் ஓம். அதான் மைண்டு. மைண்டுக்கும் பிட்யூட்டரி கிளாண்டுக்கும் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம். அதுதான் என்ன பண்ணுறோம், ஓம். நீ எந்த கோயிலுக்கு வேணாலும் போங்க, என்ன மந்திரம் வேணாலும் சொல்லலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஓம் 27 தடவை சொல்லிட்டிங்கன்னா இது ஓப்பன் ஆகிடும். அங்கே தான் உங்களுடைய அந்த பாத், நம்பிக்கை, ஒரு ஸ்ட்ராங் கேட் ஓப்பன் ஆகிடும். அப்போ தான் மைண்டுக்கும் உடம்புக்கும் மனசுக்கும் நீங்கள் நினைக்கிறதுக்கெல்லாம் ஒரு பெரிய தம்பு கொடுக்கறது ஓம், ஓங்காரம். அதனால் ஓம் இந்த மெத்தடில் ஒரு 27 தடவை சொல்லிட்டிங்கன்னா ஓகே. அதுக்கப்புறம் பரிகாரம் செய்ய ஆரம்பிங்க, சூப்பர். இன்னொன்று, துர்கையை கையில் பிடிச்சிக்கணும் கெட்டியாக. ராகு காலத்தில் நம்ம வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ராகு காலம், வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலத்தில் போய் துர்கைக்கு விளக்கு போட்டுருங்க. அதுக்கப்புறம் பரிகாரம் செய்யுங்க, பழிக்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு அண்ட தடங்கள்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். அது இருந்தாலும் சில பேருக்கு பழிக்கிறது இல்லை. வெள்ளிக்கிழமை நம்ம என்ன பண்ணுறோம், துர்கைக்கு விளக்கு போட்டுருங்க ராகு காலத்தில். அப்போ விளக்கு போட்டுட்டு நீங்கள் உங்களுடைய பரிகாரங்களை ஆரம்பிங்க, அவங்க சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது. ஸோ அதனால் நம்மளுடைய நம்பிக்கை தும்பிக்கை மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கணும். நான் செய்ய வேண்டிய வேலை அந்த முடிய போகுது, முடிஞ்சிடும். நான் சொன்னேன் அவங்க சொன்னாங்கிறத விட நான் செய்கிறேன், இது நடக்கும். நான் செய்ய போகிறேன், இது நடந்தே தீரும். நான் செஞ்சிட்டேன், நடந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டாக நம்ம மனசில் வச்சு எந்த வேலை உங்களுடைய வேலையை செய்ய ஆரம்பிங்க. பக்கத்தில் இந்த பரிகாரங்கள்லாம் பூஸ்டர் மாதிரி பக்கத்துலேயே வரும், ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக பரிகாரம் என்பது ஒரு பூஸ்டர் மாதிரி, நம்ம பக்கபலம் மாதிரி, ஒரு பக்கத்துலேயே ஒரு துணை இருக்கிற மாதிரி. நீ செய், நான் பார்த்துக்கிறேன், நீ போ, நான் பார்த்துக்கிறேன், நீ கீழே விழுந்துட்டா நான் பிடிச்சிக்கிறேன், நீ ஓடுனீன்னா ஏதாவது ஏற்ற மாதிரி ஏதாவது மிருகம் வந்தால் நான் பார்த்துக்கிறேன், ஏதோ ஒன்றாலும் தடங்க இருந்தால் நான் உடச்சி விட்றேன்னு ஒரு நிற்கிது பார்த்தீங்களா, ஒரு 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 பக்கபலமாக. அதுதான் பரிகாரங்கள். நீங்கள் எடுத்து ஓடணும், உங்களுடைய வேலையை தேடி ஓடணும், உங்களுடைய வாழ்க்கையை தேடி ஓடணும். ஓடும் பொழுது விழாமல் உங்களுடைய மூச்சிறைப்பிற்கும் பொழுது ஒரு ஜூஸாகவும் ஒரு பக்கத்தில் துணையாகவும் இருக்கிறது தான் பரிகாரங்கள் எல்லாமே.
அதனால தான் பரிகாரங்கள் பலிக்கலை அப்படின்ட்டு சோர்ந்து உட்காந்துடக்கூடாது, முயற்சிக்கிட்டே இருக்கணும். அது இந்த மாதிரி ஓங்காரம் சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா அந்த உங்களோட மைண்ட் லாக் உடஞ்சிரும். துர்கைக்கு நீங்கள் விளக்கு போட்டுட்டு உங்களுடைய பரிகாரங்களை தொடங்குங்க, கண்டிப்பாக நடக்கும். முக்கியமாக நம்பி கை வைக்க வேண்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்படி நம்ம பரிகாரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம நம்பி செய்ய வேணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். கண்டிப்பாக நடக்கும். அதனால் நம்ம சோர்ந்து விழக்கூடாது. இது நடக்காதுன்னு நடக்காதுன்னு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு செஞ்சு பார்ப்போமே, செய்யக்கூடாது. நடக்காதுன்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னாலே இங்கே மைண்ட் லாக் பண்ணிவிட்டு செஞ்சு என்ன பிரயோஜனம்? அதே மாதிரி தான் வாங்கன்னு சொல்லிட்டு வீடை பூட்டி வைக்கிற மாதிரி. அதனால தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. பரிகாரம் என்பது நமக்கு சப்போர்ட்டர். அதை வந்து நம்மளோட வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே நம்மளுக்கு என்னென்னலாம் முயற்சி, நம்ம உழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். உழைப்புக்கு பின்னாடி ஒரு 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 பெரிய ஒரு குழைப்பு இருக்கும். அந்த குழைப்பு தான் தடங்கள், நம்மகிட்ட இழுத்து நிறுத்தி வச்சுருக்கிறது எல்லாமே. அந்த குழைப்பை தான் நிறுத்துறது தான் பரிகாரங்கள். அப்போ நம்ம வேகமாக ஓடிட்டே இருக்கலாம், ஜெயிச்சிடலாம். அதனால தான் பரிகாரம் கண்டிப்பாக எல்லாமே நன்மையே தீரும். முன்னோர்கள் அவ்வளோ அழகாக சொல்லி வச்சுருக்காங்க. செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.